இன்று நமது குரு பெற்ற உணர்வெல்லாம் என்று குரு விழா என்பது அவர் வாழ்க்கையில் எப்படி இருந்த ஒரு பித்தனை போல இருப்பார் என்றாலும் பிறர் அவரை பித்தன் என்று எண்ணுவார். ஒவ்வொரு மனிதனும் பித்து பிடித்து எப்படி அவன் செல்வம் தேட வேண்டும் என்று எண்ணுவான். அதே சமயத்தில் செல்வத்தில் குறை என்றால் பித்து பிடித்து வெறி பிடித்தனை போல எப்படி மற்றவனை தாக்குகிறான், அவன் பித்து பிடித்து மற்றவன் எப்படி தொல்லைகளை கொடுக்கின்றான் என்ற நிலைகளை அவர் கல்லை கொண்டு தட்டும்போது கேட்கிறேன், ஏன் சாமி நீங்க கல்லை கொண்டு தட்டுறீங்க அப்படின்னு. நீ தாண்டா கேட்கிற கல்லை கொண்டு. ஆகவே என்னை பூராமே பைத்தியக்காரன் நான் டெலிஃபோன் பண்றேன்டா அப்படின்னு. என்ன சாமி டெலிஃபோன்? இந்த கம்பத்தில் தானே இது ஆண்டவனுக்கே அனுப்புறேன்டா அப்படின்னு. அந்த ஆண்டவன்கிறதை யார் தெரியுமா? நான் தற்ற உணர்வுகள் சேர்த்து உயிரில் பட்ட பின் அந்த ஆண்டவன் என்ன செய்யறான், இந்த உணர்வு என்னை செயல்படுத்த சொல்றான், தட்டுறேன். அந்த தட்டப்படும் போது நான் என்ன எண்ணி தட்டுறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தனும் தெரிந்து வாழ வேண்டும். தட்டும்போது எப்படி வருகின்றதோ இதை போல ஒரு மனிதன் இப்ப கல்லில் தட்டினா ஒரு சவுண்டு, மண்ணிலே தட்டினா ஒரு சவுண்டு, கட்டையில தட்டினா ஒரு சவுண்டு, அதே மாதிரி ஒவ்வொரு பொருளை வச்சு தட்டப்படும் போது அதுல என்ன சத்தம் வருகிறது தெரியுமா அப்படிங்கிற போது இதைத்தான் உணர்வு ஒளியின்ற நிலையில் நான் தட்டப்படும் போது என் உயிரான இவனுக்கே எட்டுகின்றது. அப்ப எட்டும்போது நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? இந்த உலகில் உள்ள மக்கள் அனைவரும் அவர்கள் அந்த ஆண்டவன் கட்டிய அந்த ஆலயத்தில் அவர்கள் பரிசுத்த நிலை பெற வேண்டும், அவர்கள் புனிதம் பெற வேண்டும், புனிதமான வாழ்க்கையில் வாழ வேண்டும், புனிதமான ஆலயமாக மாற்றுதல் வேண்டும் என்று நான் இதை நினைத்து இந்த டெலிஃபோன் செய்கிறேன். நான் நாம் இங்கேருந்து டெலிஃபோன் செய்தால் என்ன பண்றோம்? உங்க வீட்டில் குடும்பம் சேமமா இருக்குதா என்ன ஏதுன்னு நான் கேட்கிறேன். அதனால என்னை ஆளும் ஆண்டவனுக்கு இதை தட்டி அவனை உணர்ச்சி ஊட்டி உலக மக்கள் தன்னை எரியாமல் எத்தனையோ நிலைகள் செய்கின்ற இந்த உடல் ஆசை கொண்டு அவனை இயக்கும் ஆண்டவனை மறந்து விட்டவரடா. அவனை ஆளக்கூடிய ஆண்டவனை மறந்து வாழுகின்றான். அதை ஆண்டவன் நினைவுபடுத்துவதற்கு இதை நாம் பார்க்கின்றோம். என்னை பித்தன் என்றான், அவன் பித்தனா இருக்கின்றான். ஆக தன் காரியம் செய் செயல்படுத்தவில்லை என்றால் எத்தனாகவே மாறிவிடுகின்றான். பிறருக்கு தொல்லை கொடுத்து தன் வாழும் எத்தனாக மாறுகின்றான். இவன் எத்தன் என்று சொல்லுகின்றான், அவனும் அந்த பித்தனாக மாறி இவனும் எத்தனாக மாறிக்கொண்டே இருக்கின்றான். அவன் உடலில் வாழும் அவன் உடலை உருவாக்கிய அந்த அந்த உணர்வின் அந்த ஈசனை மறந்து விட்டேன். அந்த ஈசனை இவனை ஆளுகின்ற அந்த ஆண்டவனை மறந்து நாம் மனிதனான பின் மறந்தே வாழுகின்றோம். இதை தெரியப்படுத்துதானே இதாண்டா கேட்ட, அதனால உனக்கு சொல்றேன்.
அவன் எவனும் கேட்கல, அவனுக்கு சொல்லலை. அவனுக்கு டெலிஃபோன் பண்றேன். அவன் உடல் உள்ள ஆண்டவன் அவனை ஆளுது, அவனுக்கு நான் டெலிஃபோன் பண்றேன். அவனுக்கெல்லாம் சிந்தனை கொடு, சிந்தனையான நிலையை கொடு. இப்ப நான் பேசுறது நீங்க கேட்டா உங்களுக்கு கிடைக்குது. நீங்க கேட்டு இருந்தோன்னு என்னமோ பைத்தியக்காரன் பேசிக்கிட்டு இருக்கிறான், ஊரை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? இதே மாதிரி ஏமாத்துறான் என்ன செய்யறான், உனக்கு வீடு வரும், காடு வரும், எல்லா சொத்து வரும், இந்த ஒரு டப்பாவை கமிட்டி போட்டு பிரமிட் இதில் நீ வச்சுக்கடா அப்படின்னு சொன்னா இவன் சொன்ன ஆசையை உனக்கு செல்வம் வரும், விவசாயம் சரியா வரும் அப்படின்னு சொல்லி இவன் சொல்றான். அதுக்கு அவன் இந்த பிரமிட்டு மாதிரி டப்பாக்களை வச்சுக்கிட்டு அவன் சொன்ன பரிசு இது பைத்தியமா இருக்கிறாங்க. இப்ப ரொம்ப தெரியாது எப்படி பைத்தியக்கார உலகத்துல அன்னைக்கு சொல்றாரு. இதே போல சாமி என்ன செய்வார் என்று சொன்ன உடனே எரிக்கலும் வேர்ல நீங்க விநாயகரை செய்து வீட்டில் வச்சுட்டேன்னா ஓ தரித்திரம் போகும், சொத்தெல்லாம் நிறைய வரணும் சொன்னோடனே எரிக்கலும் வேறு, அது வடக்க போற எரிக்கலும் வேற நீ செய்து வச்சுட்டேன்னா உனக்கு அந்த இதெல்லாம் கிடைக்கும். ஆனா அந்த உணர்வின் தன்மையை இப்படி ஆசையை கொண்டு இப்போ ஒவ்வொருத்தரும் பைத்தியக்காரனா இருக்கிறான். இப்போ நான் என்ன செய்றேன், என் உடல் இருக்கு, நான் கிழிஞ்ச வயசுல பூராத்தையும் கிழிச்சு போறேன், எனக்கு இது பாதுகாப்பு அல்ல. நான் எண்ணக்கூடிய ஆன்மா நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் அவன் ஆண்டவனுக்கு டெலிஃபோன் பண்ணி அவங்கெல்லாம் அந்த உடலை நீ பாதுகாத்துக்கொள், அந்த உடலுக்கும் நல்ல நிலையில் செயல்படுன்ட்டு நான் பண்ணும்போது எனக்கு என்ன செய்யுது, என் ஆடை எனது ஆன்மா எனக்கு பாதுகாப்பா இருக்கும். நான் இந்த ஆடையை விரும்பினே தவிர என்னை கிழிஞ்ச வேசியை பார்த்த உடனே என்னை பைத்தியக்காரன். ஆகினால எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோடனே சில இதுகளை சொல்லிட்டு இருந்தோம், இது சொல்லிக்கிட்டே வருவார். சொல்லிட்டு இருந்தோடனே எனக்கு ஆடை அந்த அழகான நிலைகள் கொண்டு என்னை உள் மனது என்னை அழகுபடுத்துவதும் உயிரோடு ஒன்றி மகிழ்ந்து வாழ்வதும் எனது சொல்லை கேட்கும்போது ஒவ்வொரு உயிரும் அந்த ஆண்டவனை அர்ப்பணம், அந்த ஆண்டவனை மகிழை செய்வது. ஆக அந்த உணர்வு பெற வேண்டும் என்பவருக்கு அங்கே மகிழ்ச்சி. அதே சமயத்தில் என்னை பைத்தியம் செய்தவன் என்ற நிலை எண்ணும்போது அவன் பைத்தியத்திலிருந்து மீள முடியவில்லை. ஒவ்வொரு மனிதனும் பித்து பிடித்துதான் அலைகின்றன தவிர என் பிள்ளையை சீராக வளர்க்க வேண்டும் என்று பித்து பிடிக்கின்றான். அந்த பிள்ளை சரியாக வரணும்னா எத்தனாக உதைக்க ஆரம்பிச்சிடும். ஆக இதை தவிர நாம் எத்தனாக மாறுகின்றோம், இந்த பித்து எத்தனாக மாறு, என்ன சொன்னாலும் இவன் கேட்க மாட்டேங்கிறானே என்ற இந்த உணர்வு கொண்டு நாம் எப்படி தாக்குகின்றோம்.
ஆக இதை போல நாம் தொழிலின் தன்மை ஒருத்தருக்கு உதவ செய்கின்றோம். அது சரியான நிலையில் நாம் செயல்படுத்தி நமக்கு எதிர்பார்த்தாலும் வரலைன்னு அவனை எத்தனாக திட்டுகின்றோம், பேசுகின்றோம். இப்படி இந்த உணர்வுகளைத்தான் நாம் எடுத்து நாம் பித்தனாக தான் ஒவ்வொரு மனிதனும் வாழுகின்றான தவிர என்னை பித்தன் என்றேன். ஆக இந்த ஆடையும் அலங்காரம் எனக்குள் ஒன்றும் செய்யவில்லை, அழகான ஆன்மாவை நான் சேர்க்கிறேன்டா பாடுறா அப்படிங்கிறார். அப்ப அந்த ஆன்மாவை பார்க்கும்போது உற்று பார்க்கும்போது அவருக்குள் அகண்ட அண்டத்தின் உணர்வின் தன்மை அவர் ஆன்மாலே எப்படி கலந்து இப்போது நம்ம குருநாதர் எனக்கு காட்டிய நிலைகள் எல்லாம் இப்ப நீங்க பார்த்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு காட்சியாகவும் கொடுப்பார். நான் நேற்றே சொன்னேன், எந்த அளவில் ஆசையா இருந்தாங்களோ அந்த உணர்வும் நீங்க தெரியலாம். ஆகவே அவர் உணர்வுடைய நிலையை ஆன்மாவை எண்ணிப்பார் அப்படிங்கிற போது அவருடைய உணர்வுகள் அந்த மகிழ்ச்சிக்குரிய நிலைகள் இருக்கும். அவரை பார்த்த பின் எனக்கும் ஏகாந்த நிலை என்ற நிலை, எப்ப என்னுடைய ஆடை எப்படி இருக்குது, அவர்கள் போட்ட ஆடை எப்படி இருக்குது, ஆடை வெளுப்பா இருக்குது, அவங்க சொல் எப்படி இருக்குது, வேதனை என்ற உணர்வு வராங்க. அந்த வேதனை உணர்வு நுகர்ந்த பின் உன் நிலை என்ன ஆகுது? இப்படி பித்தர்களாக வாழும் நிலைகள் தான் நாம் அந்த நிலையிலிருந்து இந்த உடல் இச்சையை மாற்றி ஆக உணர்வின் ஆன்மாவை நமக்குள் சேர்த்தால் இன்றைய செயல் நாளைய சரிய உடலாக மாறுகின்றது என்பதனை அறிவிக்கிறான்பா. யாரும் தவறு செல்லவில்லை, அவன் படும் ஆசையை அவனுக்குள் அதை செயல்படுகின்றது. ஆக அவனவன் ஆசையை அவருக்குள் மாற்றிக் கொண்டுள்ளது. அவர்களுக்கு இந்த உயர்ந்த ஆசையை ஊட்டும் போது அதை பெற்றால் அவருக்குள் வந்து இருளை செய்யும் அந்த உணர்வு மாறுகும். இப்ப தண்ணி போறவங்கள பாருங்க, போட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க சாப்பிட்ட உடனே அவங்க என்ன நிலையே மறந்து விடுகின்றது. இப்ப நீங்க வேண்டாம்னு சொன்னா கேட்பாங்களா? அங்க போயிட்டே இருப்பாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆகவே இதை போல இந்த போதை போன்று நாம் எந்த பொருளும் போதையாக மாற்றி விடுகின்றது. இந்த மனிதனின் நிலைகள் இப்போ எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து வந்த பின் அவன் உருவாக்கிய ஆண்டவனை அல்லது உருவாக்கிய ஈசனை, அந்த உருவாக்கிய விஷ்ணுவை, அந்த உருவாக்கிய அதாவது அந்த உயிருக்கு பலவிதமான பேர்களை எப்படி வைத்திருக்கின்றன. ஆக இப்போ வாசுதேவனுக்கும் தேவிக்கும் சிறைச்சாலைக்கும் கண்ணன் பிறந்தான். இந்த கண்களை உருவாக்க அவன் தெரிய வேண்டும் என்று உயிர் எனக்கு தெரியவில்லை, அதுக்கு அறிவிருக்கின்றதா இல்லை என்று நீ சொல்லலாம். அப்ப தனக்கு சங்கடம் வரும்போது நாம் பார்க்க வேண்டும் என்ற உணர்வு எடுத்தது, அதை சுவாசித்தது உயிர். ஆக சுவாசித்த உணர்வு உருவாக்கக்கூடியவன் உயிர். அதனால் அவனுக்கு வாசுதேவன் என்று பெயரை வைத்தார். தேவகி தான் பார்க்க வேண்டும் என்ற தேவையின் உணர்வு அங்கு உருவாக்கி அவன் உடலுக்குள் கண்களை உருவாக்கி. அப்ப அந்த எண்ணங்கள் தானே.
ஆகவே இதையெல்லாம் வாசுதேவன் என்று உயிருக்கு பேர் வைக்கின்றோம். பார்வதி பஜே ஒன்றை நாம் பார்க்கிறோம், உயிரில் படுது. அந்த உணர்ச்சிகள் என்ன செய்து நம் உடல் முழுதுக்கும் சுத்தும். பார்வதி பஜே அரகரா சம்பு மகாதேவா. ஆக எதன் உணர்வை நாம் பார்வைப்படுறோம் உயிரிலே படும் அந்த உணர்ச்சிகள் நம் உடலை சேரும். அப்ப சம்பு நாம் பார்த்த உணர்வை உருவாக்கி விடுகின்றான் நமது உயிர். இப்போ ஒரு போக்கிரி போறான், பார்வதி பஜே, அவன் போக்கிரி கண்டவனை உதச்சி விடணும் ஐயோ என்று கதறுகின்றோம், அடுத்து ஓடுகின்றோம் பஜே. அப்ப அந்த இயக்கத்துக்கு தக்க அந்த உடலை மாற்றுகின்றது. இருந்தாலும் அந்த போக்கிரியின் உணர்வை நமக்குள் சேர்த்து நம் உடல் உள்ள அணுக்களை பயப்படச் செய்து நாம் இரத்தத்தில் கலந்த உடனே நாம் போக்கிரியின் உணர்வு நம் உடலுக்குள் சென்ற பின் நல்ல அணுக்கள் அது நடுங்க ஆரம்பித்து விடுகின்றது. அவன் மன இழைந்து விடுகின்றான். அப்ப பார்வதி பஜே அரகரா சம்போ மகா. இதே மாதிரி நமது வாழ்க்கையில் நாம் எதை பார்க்கணுமோ அந்த உணர்ச்சிகள் நாம் எண்ணம் சொல் செயல் என்ற நிலையில் இயக்கின்றது. கடைசியில் எங்கே போய் சேர்க்கின்றது? நம் இரத்தத்தில் தான் கலக்கின்றது. இப்ப சொல்ற யாரா பித்தனன்? நாம் ஒவ்வொரு உயிரும் கடவுள் என்று அவன் வீட்டிற்குரிய ஆலயத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால் நான் இந்த கல்லை வச்சு அடிக்கிறேன்னா ஒன்னையும் இப்ப அடிச்சேன்டா அப்படின்னு. ஆகவே உனக்குள் இந்த செவிகள் படுகின்றது. இந்த உணர்வின் தன்மை நீ நுகர். அதன் உணர்வை நீ ஏன் என்று கேட்டாய், நீ இதை மேலே இச்சைப்படுகிறாய் என்று தெரியும். இந்த இச்சையின் உணர்வு உனக்குள் செயலாக்கும் என்று சொல்லிவிட்டு இப்ப தன் ஆன்மாவை பார்க்க செய்து பார்த்து கொண்ட உணர்வு கொண்டு இது அகஸ்தியன் அக்காலத்தில் எப்படி வாழ்ந்தான் என்று உணர்வினை கொண்டு செல்லுகின்றான். அகஸ்தியன் சென்ற காலத்தில் அது புவியின் ஈர்ப்புக்குள் எப்படி அவன் உடலை சேர்கின்றது என்பதனை உணர்த்துகின்றான். இன்று நீங்களும் பார்க்கலாம். நான் மட்டும் ஒரு பெருசல்ல, குரு அன்றை கொடுத்தார். அந்த அருளை உங்களுக்குள் பெருக்கிறேன். அந்த உணர்வின் தன்மை நீங்கள் எடுக்க வேண்டும்ங்கிறதுக்குத்தான். நான் பெரிய சக்தி பெற்று என்னையே நீ கால் விழுந்து கும்பிடணும், என்னை எப்பயுமே நீங்கள் போற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படவில்லை. எனது ஆசை என் குருநாதர் படி அந்த ஆண்டவன் வீட்டிற்குரிய இந்த ஆலயம் பரிசுத்தமாக வேண்டும், அவர்கள் தெளிந்த நிலையை பெற வேண்டும். அந்த எதை எண்ணினோமோ அதை உருவாக்கிய ஈசனை மதித்தல் வேண்டும். அவன் அமைத்துக் கொண்ட கோட்டை அது, அதிலே அந்த அருள் ஞானம் பெருக வேண்டும் என்று எனது சேவை உங்கள் உடலை ஆலயமாகும், உங்கள் உயிரை ஈஸ்வராக மதிக்கின்றேன். எனது குருநாதர் எப்படி செய்தாரோ அதைத்தான் உங்களுக்குள் செய்கிறேன். என்னை பைத்தியக்காரன் சொல்லுவாங்க.
சில பேர் தவறு செய்வாங்க. தவறு செய்கிறவங்க ஏதாச்சும் என்னங்க நம்ம இவ்வளோ தவறு செய்யலாம், நீங்கள் அவங்களுக்கு செய்கிறீங்களே அப்படின்னு. அவருக்கு செய்யலப்பா, அவர் உடனான ஈசனுக்கு கொஞ்சம் சந்தோஷம் விட்டோம்னா அங்கே சந்தோஷத்தை அங்கே உருவாக்கி அவர் அந்த உடல்ல அந்த தீமைகள் குறையலாம், ஓரளவுக்கு அந்த உண்மையை உணரலாம். அந்த உணரை செயலுக்கு தான் இப்ப நாம் கொடுக்கும். ஆக அவன் செய்யும் தவறை நாம் எடுத்தால் அந்த தவறு எனக்குள் உனக்குள் எப்படி வரும் என்ற நிலையை அதை காட்டுகின்றான். ஆக உனது சேவை ஒவ்வொரு மனிதன் உயிரையும் நீ கடவுளாக மதித்தல் வேண்டும் என்பதைத்தான். ஆக இப்போது நாம் மதித்த உணர்வு என் ஆன்மாவில் எப்படி இருக்கின்றது நீ பார். எப்படி ஆஞ்சநேயர் என்னை செய்த நெஞ்சை பிளந்து ராமா சீதா எப்படி என் உடலில் இருக்கிறார் என்று காட்டுகின்றார். அதனுடைய அர்த்தம் தெரியுமோ? படத்தை போட்டு உடலை காட்டாங்க. ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன் என்று சொல்லுகின்றன. இப்ப நாம் என்ன செய்றோம்? அந்த துருவ நட்சத்திரம் நம்ம குரு காட்டிய அருள்வழிப்படி அந்த குருவின் அருளை எனக்குள் பெருக்கி உங்களுக்குள் அந்த நிலை பெற வேண்டும் என்ற உணர்வை சொல்லுகின்றேன். அப்போ நமது குரு எப்படி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற்றாரோ அதன் உணர்வும் என்னை பெரும்படி செய்தார். அதன் வழி இப்போ உங்ககிட்ட உபதேசிக்கின்றேன். இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது என் உடல் உள்ள துயரும் உணர்வை அடக்கிவிட்டு நீங்கள் படும் கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று இந்த உணர்வை எடுக்கின்றேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான தொல்லைகள் அனுபவிக்கின்றனர். அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை எண்ணி உணர்வை நான் சொல்லாக சொல்லப்படும் போது இந்த சொல்லின் தன்மை நீங்க கேட்குறீங்க, இதை நுகர்றீங்க, உங்க உடல்ல படுது. ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன், நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மையை நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் நிலையை என் உணர் உங்க உணர்வுடன் இணைத்து அஞ்சனை இணைத்து வாழும் உணர்வுகள் நீங்கள் நலமாக வேண்டும் என்ற உணர்வை இங்கே வளர்க்கின்றேன். அதன் உணர்வைத்தான் உங்கள் செவிகளில் படும்படி செய்து உங்கள் உயிரை நுகரச் செய்து இந்த உணர்ச்சிகள் உங்கள் உடல் முழுவதுக்கும் வாயுவாக மாறுகின்றன. ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன், அவன் வாயு புத்திரன்.